ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, மகா பெரியவா சங்க சரணம். நாம் அனைவருமே மகா சிவராத்திரி அன்று குலதெய்வம் கோவிலுக்கு செல்வதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா குலதெய்வத்திற்கு அபிஷேகங்கள், பொங்கல் வைப்பது என அனைவருமே ஒரு ஒரு காரியங்களை செய்யத்தான் செய்து கொண்டு இருப்பார்கள். இருந்தாலும் நம்ம சிவராத்திரி அன்று நாம் செய்யக்கூடியதும் சிவராத்திரி அன்று செய்யக்கூடாததும் என்று நிறைய விஷயங்களானது இருக்கிறது. அதை பற்றி ஒன்றொன்றாக பார்க்க ஆரம்பித்து விடுவோம். அதற்கு முன்பாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தருக்கு அருளிய அனைத்து விதமான பரிகாரங்களும் அவர் கூறிய மகிமைகளும் பற்றி நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம சிவராத்திரி அப்பொழுது சிவராத்திரி என்று நாளை சிவராத்திரி என்றால் அதற்கு முன்பாக ஒரு நாளைக்கு முன்பாக நம்மளுடைய வீட்டு முழுவதையுமே நம்ம வந்து அலசி இருக்க வேண்டுமாங்க. நீங்கள் ஒரு வேளை பண்ணலை அப்படின்னாலும் விட்டுருங்க. அந்த சிவராத்திரி அன்றாவது உங்களுடைய வீட்டை வந்து நீங்கள் அலசிடுங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு செயலை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த தடவை பண்ண முடியல அப்படின்னாலும் அடுத்த சிவராத்திரியிலாவது கட்டாயமாக பண்ணுங்க. நாளை சிவராத்திரி என்றால் அதற்கு முத நாள்லேயே நம்மளோட வீட்டை வந்து அலசி வச்சுக்கின்றோம். அதுக்கப்புறமா அசைவம் நீங்கள் உங்கள் வீட்லேயும் பண்ணக்கூடாது. உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிட்டும் உங்கள் வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. வீட்டை வந்து அலசினதுக்கு அப்புறமா இந்த ஒரு செயலை நீங்கள் தவறாமல் பின்பற்றிட்டு வாங்க. அப்படின்னா தான் நீங்கள் வீட்டை அலசிய பலனானது கிடைக்கும். நீங்கள் உங்களோட குலதெய்வத்தை நினைத்து கொண்டு எந்த அளவு பக்தியில் வந்து இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வேண்டியதை வந்து உங்களோட குலதெய்வம் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. முக்கியமாக நம்ம எந்த ஒரு நாளில் குலதெய்வத்திடம் என்ன வேண்டுதலை கேட்டாலும் கொடுக்கோ இல்லையோ, இந்த மகா சிவராத்திரி என்று குலதெய்வம் கோவிலுக்கு சென்று குலதெய்வத்திடம் இந்த ஒரு வேண்டுதலை, உங்களுக்கு என்ன வேண்டுதலாக இருந்தும் இருக்கலாம், அது வந்து கட்டாயமாக கிடைக்குமா? இதுக்கு நீங்கள் உங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல வேண்டுமாம். அப்படி அது நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று விட்டு முடிந்தவரை அங்கே வந்து நீங்கள் கருப்பு கலர் ஆடையை வந்து அணிந்து வந்து செல்லக்கூடாது. அதை தவிர மற்ற ஆடைகள், இந்த சில முக்கிய ஆடைகளை நீங்கள் அணிந்து சென்றீர்கள் என்றால் குலதெய்வத்தின் மனதானது மிகவும் குளிர்ச்சி அடைந்து விடுமாங்க. நீல நிறம், சிவப்பு நிறம், மஞ்சள், பச்சை, வெண்மை இந்த 5 நிறங்களில் ஏதாவது 2 நிறங்களை நீங்கள் அணிந்துட்டு போங்க. கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கிடைக்கும். குலதெய்வத்தின் பார்வை உங்கள் மீது படும். உங்களுக்கு இருக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீரும். அதுக்கப்புறமா நம்ம குலதெய்வத்திடம் குலதெய்வம் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் மார்ச் 8லேருந்து மார்ச் 9 விடிய காலை வரைக்கும் நம்ம வந்து தூங்கவே கூடாதாங்க. குலதெய்வம் அதாவது குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல வேண்டும். மகா சிவராத்திரி வந்து மார்ச் 8 இரவு 8:20 மணியிலிருந்து ஆரம்பிக்க தொடங்குது. அந்த ஒரு நேரத்திலிருந்து விடிய காலை 5 அல்லது 6 மணி வரை நம்ம வந்து தூங்கவே கூடாதாங்க. அது வரைக்கும் நம்ம கண்களை வந்து விழித்து கொண்டே இருக்க வேண்டுமா.
அப்படின்னா தான் நம்மளோட குலதெய்வம் கோவிலுக்கு நம்ம வந்து சென்றதுக்கான முழு பலனும் குலதெய்வத்தின் ஆசையும் நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். நீங்கள் இப்படி கூறின உடனே அப்போ நம்ம மொபைல் ஃபோனை வந்து நோண்டி கொண்டு இருக்கலாம். அப்படி நம்ம நோண்டுறதுனால நம்ம வந்து தூங்காமல் இருப்போம். அதனால் நமக்கு வந்து நம்மளுடைய வேண்டுதலை ஃபுல்லாக நம்மளோட குலதெய்வம் வந்து நிறைவேற்றி வைக்கும். அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்தை வந்து அறவே நீக்கிருங்க. நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்குள்ளேயே அமர்ந்து தியானமோ அல்லது குலதெய்வத்தை நினைத்து கொண்டோ தெய்வத்தை பற்றி ஏதாவது பேசிக்கொண்டோ இதனை போன்று செய்து அந்த நாளை வந்து நீங்கள் வந்து கழிக்கணுமாங்க. அந்த நாளில் நீங்கள் தூங்காமல் இருக்கணுமா. இப்படி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா குலதெய்வம் வந்து உங்கள் கூடவே, அதாவது உங்கள் கூடனே நீங்கள் வீட்டு திரும்பும் பொழுது உங்களது குலதெய்வமும் வந்து வாசப்படியில் நிற்கும். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே தீர்ந்து விடுவாங்க. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மை வந்து நடக்கும். முடிந்தவரை உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.